எதுக்கு இப்படி அழுகுற? என்ன வேணும் உனக்கு? என்ன வேல் வேணும்? எங்க இருக்கு வேலு? வேல் எங்க இருக்கு? வா காட்டு, எங்க இருக்கு காட்டு.
தன்னுடைய மகன் வேல் கேட்கறானே, அவனுக்கு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தலாம்னு நினைச்ச அம்மாவுக்கு எப்படி ஒரு அதிர்ச்சி காத்துன்னு இருக்குதுன்னு பாருங்க.
அப்ப வந்து வேல் வேணும் வேல் வேணும்னு இருக்கு. என்ன வேல் எங்க இருக்கு? எங்க எங்க?
பாத்தீங்களா, ஏதோ பொம்மை கடையில் இருக்கிற வேலை பார்த்துட்டு வாங்கி கொடுக்க கூட்டுக்குன்னு போறான்னு பார்த்தாக்கா முருகர் கோயில் மேல இருக்கிற வேலை கேட்டிருக்கிறான். எப்படி இதை அம்மாவால வாங்கி கொடுக்க முடியும் சொல்லுங்க?
இந்தா கையில புடிச்சுக்கோ, கண்ணுக்கு தெரியல பாரு, கையில பத்திரமா புடிச்சுக்கோ.
ஆனா அந்த அம்மாவும் எவ்வளவு அழகா ட்ரிக்கா பையனை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேலை இதோ எடுத்துட்டேன் உன் கையில புடி அப்படின்னு சொல்றதும் அந்த பையன் அதை கையில வாங்குறதும் உண்மையிலே பார்க்கும்போது புல்லரிக்குது.
தெரியல பாரு, கையில பத்திரமா புடிச்சுக்கோ. புடி இஷான், வேலை புடி. இஷான் வேலை புடி புடி.
அப்பன் முருகர் பெருமானே குழந்தை வடிவத்துல வந்து வேல் கேட்ட மாதிரி இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலே சிரிப்போட சேர்ந்த ஆனந்த கண்ணீரும் வந்துடுச்சுப்பா.